கர்நாடகா மாநிலம் தர்மஸ்தலா அப்படின்ற பிளேஸ்ல மஞ்சுநாத சுவாமி கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு போனாலே செம்ம வைபா இருக்கும். ஏன்னா அது ஒரு சிவன் கோவில். இந்த கோயிலுக்கு போன வைபு எனக்கு வேற எங்கேயுமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி போயிட்டு வர்ற எல்லா மக்களுமே சொல்லுவாங்க. அந்த கோவில் ஒரு புனிதமான கோவில்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. அதுவும் இளம் வயது பெண்கள் கற்பழிக்கப்பட்டு வேணும்னு கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களோட சடலங்கள் வந்து நிறைய கண்டெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த விஷயம் கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. அதையும் தைரியமா அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு துப்புரவு பணியாளர் இப்போதைக்கு வெளியே வந்து சொல்லியிருக்காரு தைரியமா. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, 25 வருஷமா அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏன் இவ்வளவு நாள் சொல்லாம இப்ப சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னால மனசு தாங்க முடியல, இதுக்கு மேல இதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. இவ்வளவு நாள் எனக்கு இதை சொன்னா எனக்கு கொலை மிரட்டல் வந்துச்சு, எனக்கு உயிர் போயிடும், என்னோட குடும்பத்துக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி பயம் இருந்துச்சு. ஆனா நான் இப்ப இந்த தைரியம் வந்து சொல்ல போறேன், எனக்கும் என்னோட குடும்பத்துக்கும் போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு மூலத்துல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போறோம். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல மஞ்சுநாத சுவாமி கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல 1997ல ஒரு பட்டியலின ஒரு நபர் வந்து அங்க துப்புரவு பணியாளரா வேலை செய்யறாரு. கிட்டத்தட்ட வேலை பார்த்த ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அங்க உள்ள கோயில்ல உள்ள பெரிய பெரிய நிர்வாகிகள் வந்து அவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னோட வேலை இது கிடையாது, நாங்க உனக்கு வேற மாதிரி புது புது வேலைகளை கொடுக்குறோம். இனிமே உன்னோட கோயில் வேலையே என்ன அப்படின்னா, இந்த கோவிலை சுத்தம் பண்றது கிடையாது. நாங்க உனக்கு டெய்லி ஒரு சடலம் 2 சடலம், அதாவது மனித உடல்களை தருவோம். நாங்க எரிக்க சொன்னா அதை நீ எரிக்கணும், அதை நீ புதைக்க சொன்னா புதைக்கணும். புதைக்கிறதும் இங்க புதைக்க கூடாது, அந்த கோயில் பக்கத்திலேயே நேத்ரா ரிவர் அப்படின்ற மாதிரி ஒரு ரிவர் இருக்கு, அந்த ரிவரோட கரைகள்ல தான் புதைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ வந்து அவருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்படி நீ இதெல்லாம் போய் வெளியே சொன்ன அப்படின்னா நீயும் உன்னோட குடும்பமும் உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. சோ ஸ்டார்டிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, 13 வயசு, 15 வயசு, 17 வயசு, 20 வயசு, இந்த மாதிரி இளம் பெண்களை ஃபுல்லாவே நீ வந்து புதைக்கிறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த சடலத்தை வந்து நீ எரிச்சிடணும், இந்த சடலத்தை வந்து நீ புதைச்சிடணும் அப்படின்ற மாதிரி அந்த கோயில் உள்ள மிக பெரிய பெரிய நிர்வாகிகள் வந்து கொடுக்குறாங்க. சோ அப்பதான் அவர் அந்த விஷயத்துல ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அந்த சடலங்களை ஃபுல்லா, அந்த சடலங்கள்ல ஃபுல்லாவே என்ன இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை கற்பழிக்கப்பட்டா உடல்ல என்னென்ன காயங்கள்லாம் இருக்கணுமோ அந்த காயங்கள் எல்லாமே அந்த பெண்களோட உடல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்கள், நிறைய பெண்கள் வந்து மைனரா இருக்காங்க. மைனரா இருக்கிறாங்க மீன்ஸ் ஸ்கூல் படிக்கிற பசங்க, 18 வயசு கீழே உள்ள குழந்தைங்க, ஸ்கூல் யூனிஃபார்மோட, அவங்க போட்டிருந்த பேக்கோட, அவங்க படிச்ச புக்ஸோட சேர்த்து எரிச்சிருக்காங்க, இல்ல சேர்த்து புதைச்சிருக்காங்க. ஏன் இந்த நேத்ரா ரிவர் கிட்ட புதைச்சிருக்காங்க அப்படின்னா, அங்க ஈஸியாவே நம்மளோட அந்த எலும்புகளை தவிர மீதி உள்ள அந்த சதைகள்லாம் வந்து அரிச்சிரும். அது மட்டும் இல்லாம சப்போஸ் ஏதாவது ஃபியூச்சர்ல பிரச்சனை வந்தாலும் அதை எடுத்து நம்ம ஒழுங்கான விசாரணை கூட நடத்த முடியாது. ஏன்னா சீக்கிரமாவே எல்லாமே ஆத்தோட அடிச்சுட்டு போயிடும். எரிச்சுட்டா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, சாம்பல் கூட மிஞ்சாது. அதுவும் அதே மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரீசெண்டா 2010ல எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 13 வயசு பொண்ணு, நான் அந்த பொண்ணை பாக்குறேன். அந்த பொண்ணை ஒரு ரூம்குள்ள கட்டி போட்டிருக்காங்க. அந்த பொண்ணை எல்லா தொல்லையுமே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை, இந்த பொண்ணை நீ போய் இன்னைக்கு வந்து குழி தோண்டிரு, இந்த பொண்ணை நீ வந்து புதைச்சிரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுல என்னால தாங்கிக்கவே முடியாது. அப்பதான் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனேன். ஆனா அப்பவே என்னை மிரட்டி, இதை நீ வெளியே சொன்ன அப்படின்னா உன்னோட குடும்பத்துக்கும் உனக்கும் மிகப்பெரிய ஆபத்தை வந்து நாங்க ஏற்படுத்துவோம், நீயும் உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு 2010ல மிரட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் இத்தனை 15 வருஷமா திரும்ப அவங்க சொன்ன விஷயங்களை ஃபுல்லாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியால இதுவரை கிட்டத்தட்ட 6000 பெண்கள் வந்து காணாம போனதா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த 6000 பெண்களோட அம்மாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்னைக்காவது என் பொண்ணு வந்து கிடைச்சிருவா, திரும்ப வருவா அப்படின்னு. அதுல சில அம்மாக்கள்லாம் இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பொண்ணோட உடல் இல்ல என் பொண்ணோட எலும்பு வந்து அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு, சீக்கிரமா தோண்டி போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான், நம்ம பொண்ணும் இந்த விஷயத்துலதான் சிக்கி இறந்து போயிருப்பா அப்படின்னு. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐல வேலை பார்த்த ஒரு பெண்மணி, அவங்களோட பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டாங்க. காணாம போனதுல அங்க உள்ள அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சாங்க, என் பொண்ணை பாத்தீங்களா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, உங்க பொண்ணு வந்து இந்த கோவில்ல மிகப்பெரிய ஒரு நபரோட அந்தஸ்துல உள்ள ஒரு நபரோட கோயிலுக்குள்ள போனாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட எதையுமே கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பார்த்த அந்த கோயிலை சுத்தி உள்ள நபர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ உடனே இந்த சிபிஐல வேலை பார்த்த இந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, சிபிஐல வேலை பார்த்தவங்களுக்கே இந்த நிலைமை. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தர்மஸ்தலா உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னோட பெண்மணியை என்னோட பொண்ணை வந்து காணா, இந்த பொண்ணு வந்து இந்த கோயில தான் லாஸ்டா பார்த்தா தான் இங்க சுத்தி உள்ள மக்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அந்த சிபிஐல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபரையே மிரட்டி, இனிமே இந்த விஷயத்த நீங்க வெளியே பேசக்கூடாது, உங்க பொண்ணு யாரோடாவது ஓடி போயிருப்பா, அவங்க பொண்ணை தேடாதீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பொண்ணோட அம்மாவை வந்து அனுப்பியிருக்காங்க. அவங்களும் இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்க, எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு, கண்டிப்பா என்னோட பொண்ணோட உடல் உள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு, சோ சீக்கிரமா தேடி கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நதிக்கரையில, அது மட்டும் இல்லாம அவங்க எரிக்கக்கூடிய இடங்கள்ல கிட்டத்தட்ட அது வந்து காசி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சடலங்கள் அந்த இடத்துல எரிப்பாங்க, நிறைய சடலங்கள் அந்த இடத்துல புதைப்பாங்க. சோ எந்த சடலம் எப்ப புதைச்சது அதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணவே முடியாது. அதாவது கும்மலா போட்டு எரிச்சிருக்காங்க, கும்மலா போட்டு புதைச்சிருக்காங்க, அவங்கள வந்து ப்ராப்பராவே வந்து புதைக்கல, அவங்க போட்டிருந்த யூனிஃபார்மோட புதைச்சிருக்காங்க, அவங்க போட்டிருந்த ஸ்கூல் பேக் ஸ்கூல் புக்ஸோட புதைச்சிருக்காங்க. சோ எதையுமே நம்ம ஈஸியா அதை அனலைஸ் பண்ணி இந்த சடலம் வந்து எப்போ புதைக்கப்பட்டது, எப்போ வந்து எரிக்கப்பட்டது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பிளான் பண்ணி இவ்வளவு நாள் பண்ணிருக்காங்க. சோ இதுல இருந்து எல்லாமே ஒரு விஷயம் வந்து கிளீனா புரியுது, அந்த இடத்துல கடவுள் இருக்கா இல்லையா?
கடவுள் கண்ணு இருந்து இதை பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 20-25 வருஷமா போலீஸ் இனிமே அவங்களுக்கு இப்பதான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. இனிமே அவங்க 20-25 வருஷத்துக்கு முன்னாடி போய் ஸ்டார்டிங்ல இருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வந்ததுக்கு எத்தனை பேர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன் கர்நாடகா மீடியாவுக்கு வந்து இது வந்து வெளியே தெரியாம இருக்குமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்களும் இந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லாது. இப்ப கர்நாடகத்துல ஆளுங்கட்சியை தவிர எதிர்கட்சி அவங்களும் இன்னும் குரல் கொடுக்கல. இதை பத்தி இத்தனை இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குரல் கொடுக்கல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிற அப்பவும் இந்த சம்பவம் நடந்திருக்கு, அது அவங்களுக்கும் தெரிய வாய்ப்பு இருந்திருக்கு. அதை அவங்க வெளியே சொல்லல. ஏன்னா இவ்வளவு கோடி மக்கள் டெய்லி அந்த கோயிலுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு போயிட்டு தான் வருவாங்கன்னா, அது அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். அந்த கோவில்ல இவ்வளவு கூட்டமா இருந்தும் இப்படி ஒரு விஷயம் வந்து டெய்லி நடந்துகிட்டே இருந்திருக்கிறது வெளியே தெரியாம இருந்திருக்கா? சோ எல்லாத்தையுமே பிளான் பண்ணி சீக்கிரட்டா எந்த விஷயத்த எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுல இப்போ இவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்களா, அந்த நபரோட யார் கொடுத்தா எந்த ஒரு விஷயத்தையுமே காவல்துறை வந்து வெளியே சொல்லவே இல்லை. ஆனா அவங்க கொடுத்த வாக்குமூலத்தோட அடிப்படையில இப்ப ஒரு நபரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ அவரை வச்சு திரும்ப இந்த இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுவாங்க. கண்டினியூ பண்ணட்டுமே. இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட இவர் சொன்ன வாக்குமூலத்தினோட அடிப்படையிலே நானே ஒரு 100ல இருந்து 200 பெண்களோட உடலை வந்து தகனம் பண்ணிருக்கேன், அதாவது எரிச்சிருக்கேன், புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வக்கீல் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் சொல்றதை பார்த்தா இதுவரை இந்தியால ஃபுல்லா 6000க்கு மேல பெண்கள் வந்து காணாம போயிருக்கிறதா கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. 100ல இருந்து 200 பெண்கள் தான் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி எனக்கு வந்து சந்தேகம் வரல. இதுக்கும் மேல அதிகமா ஏகப்பட்ட பெண்கள் இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சோ இன்வெஸ்டிகேஷன்லாம் இன்னும் கொஞ்சம் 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 கொஞ்சமா எல்லா விஷயங்களுமே வெளியே வரும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்தியால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ற விதமா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுல மிகப்பெரிய ஒரு விஷயமா இது வந்து இப்ப வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. இப்ப ஆல் ஐஸ் ஆன் அந்த இடம் தான், அது பேர் என்ன, சாரி, தர்மஸ்தலா, அதை நோக்கி தான் இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசுனேன்னா அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா, பாய். சரி.